ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். அது என்னோடய ஸ்டைலில் இந்த முட்டை குழம்பு எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். முட்டை குழம்பு செய்கிறதுக்கு மண் சட்டியில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு சோம்பு போட்டுக்கிறேன். சின்னதாக நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே தக்காளியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, தக்காளி பழம் நல்லா வேகிறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். எங்கள் வீட்லையெல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து தான் முட்டை குழம்பு செய்வோம். அதேமாரி தான் நானும் உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கேன். இந்த டைமில் காய்கறி சேர்த்துக்க போகிறோம். நான் கத்திரிக்காய், உருளைக்கிழங்குலாம் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் முருங்கைக்காய் கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா எண்ணெயில் வேக விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். காய்கறியெல்லாம் நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். காய்கறியெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூளை போட்டுக்கிறோம். நம்மளுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் நான் ஆல்ரெடி வேக வச்ச முட்டையை சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்த பிறகு நம்ம வந்து 2 முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம்.
இதை அப்படியே கிண்டாமல் மூடி வச்சுட்டா அந்த முட்டையை வெந்துடும். இது கரண்டி போட்டு கிண்டக்கூடாது, நம்ம அப்படியே மூடி வச்சுருவோம். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்க டயத்தில் நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு துருவின தேங்காய் கொஞ்சமாக எடுத்துப்போம். அது கூட சோம்பு, இது ரெண்டையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. உப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி தக்காளி வேகிறதுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போது தேங்காய் பேஸ்ட் சேர்த்துக்க போகிறோம். கடைசியாக கொத்தமல்லி தழை தூக்கிட்டு இறக்க வேண்டியதான். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.